சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு வந்து இன்றைக்கி சிலம்பத்தில் வந்து ஒரு சண்டையை செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்குறோம். நம்ம வந்து குறவஞ்சி, கள்ளப்பத்து, நாகம் 16 பல எனக்கு தெரிஞ்ச கலைகளை உங்களுக்கு வந்து யூடியூப்பில் நிறைய பயணிச்சிருக்கிறேன், உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை பார்த்து பயணிச்சிருக்கிறீங்க. நம்ம இடையில சில சில காணொலியெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். வந்து சின்ன குச்சி வச்சு சண்டை செய்கிறாங்க, இல்லை சின்ன குச்சி வச்சு வீசுகிறாங்க அப்படின்னு நம்ம கவனிக்கிறோம். இப்போ கூட ஒரு இடையில ஒரு ஆசான் வந்து போட்டிருந்தாரு, எல்லாம் சின்ன சின்ன குச்சி வச்சு சுற்றுறாங்க, இல்லை சண்டை செய்யும்போது சின்ன சின்ன கம்பு வச்சு செய்கிறாங்க அப்படின்னு நம்ம காணொலி வந்து பார்க்குறோம்ல. இந்த கம்பு பாருங்கள், இது வந்து ஒரு அடிக்கு கொஞ்சம் கனமாக இருக்கும், நல்லா அழுத்தமான கம்பு இது. இந்த கம்பு வந்து எந்தெந்த வயசுக்காரங்க நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு முறை இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம இளமையாக இருக்கும்போது ரொம்ப மொத்தமான கம்பில் வந்து சண்டை செய்வோம். அப்புறம் முதுமை அடையும் போது நம்ம அதே மொத்தமான வந்து கம்பு செய்ய முடியாது. அதனுடைய பலம் நமக்கு குறையும் போது கம்போட பலமும் கொஞ்சம் குறைச்சி விளாட்ற பழக்கம் நம்ம முன்னோர்கள்ட்டையும் இருந்தது, நம்மக்கிட்டையும் அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த காணொலியை போடுறவங்க வந்து நீங்கள் முதல்ல கலையை ஒரு ப்ராப்பராக வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு, இல்லை நீங்கள் ப்ராப்பராக ஒரு கலையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் வந்து செயல்படுத்திட்டு பண்ணீங்கன்னா சூப்பர். ஒன்றுமே தெரியாமல் ஏதாவது ஒரு காணொலி போட்டுவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது மற்றவங்கள ஏதாவது கேட்கணும்னு கேட்கறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக நல்லா ஆசான்கிட்ட கற்றுக்கின்னு ஆசான் வழியில் கலையோட பேரை சொல்லி நல்லா பயணிங்க. இது வந்து நான் ரெண்டு மூணு காணொலி பார்த்ததுனால இதை சொல்கிறேன். இப்போ இந்த கம்பில் வந்து நான் வந்து சிலம்பத்தில் ஒரு சண்டை செய்கிறேன். நிறைய பாடம் போடுறதுனால ஒரு சிலம்பத்தில் எப்படி சண்டை செய்யலாம், எப்படி நம்ம வந்து மக்களை வந்து எதிரி எப்படி வீழ்த்தலாம், சண்டை எத்தனை விதமாக நம்ம செய்யலான்ற ஒரு பாடத்தை செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நான் என்னோடய பையன் ரஞ்சனும், நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பாருங்கள், பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். எதிரவா ஓடிக்கினே. மண்டை. மண்டை. கவனி. ஒரு அனுப்பு காட்டி ஒரு அனுப்பு. ஒரு மண்டை. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒரு வாறு, மண்டை, மண்டை. அப்படியே பின்ன இறங்கி, அப்படியே வெளிநாடு. கிட்டவா, ஓடினே இருக்காத. வெளிநாடு. அப்படியே திரும்பி, அப்படியே ஒண்டியில் ஏறி, பகல் போட்டு, அப்படியே இறங்கி இப்போ இந்த சண்டையை இப்போ நானும் என் பையனும் செஞ்சோம். இந்த சண்டையை வந்து என் பையன் நான் வந்து கற்றுக் கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி தான் இப்போ சடனாக சரி இந்த சண்டையை அவன் கட்டி பழகட்டும் அப்படிங்கிறதான் கொடுத்தேன். திரும்ப ஒரு முறை இது அவனுக்கு கற்றுக் கொடுக்குறதும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்று தான். அது எப்படி செய்யணும், அந்த சண்டை எதுக்குன்றதை உங்களுக்கு ஒரு விளக்கத்தோட சண்டை செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். யாரும் வச்சு நிற்கக்கூடாது. சண்டையெல்லாம் கரெக்டாக செய்யணும். பார்த்து என் புள்ள என்ன கற்றுக் கொடுத்தான்னு கேட்பான். எப்படி அடிச்சாலும் கட்டணும். காலில் கொடுத்து இந்தா இந்தா. ஹை. இப்போ வந்து உங்களுக்கு இந்த சண்டையை வந்து செஞ்சு காட்டணும். அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா, சரி இப்படி செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சிலம்பத்தை வந்து சண்டையை வந்து நானும் என் பையனும் இப்போ செஞ்சு காட்டணும். இதை நீங்கள் பார்த்தீங்க. இந்த சண்டை எப்படி இருக்குதுன்ட்டு உங்களுடைய கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய முகநூலில் நீங்கள் வந்து பதிவிடுங்க. ஏன் இதை நம்ம சொன்னோன்னு கேட்டால், பாருங்க, கலைக்கு வந்து பல விதமான தோற்றங்கள் இருக்குது கலையில். அதனால் இப்போ நல்ல சிறந்த ஆசான்கள்லாம் நீங்கள் ஏன் பேச மாட்டேன்னு கேட்டால், உங்களை மாரி ஆளுலாம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு ஏதோ நீங்கள் மட்டும்தான் அந்த கலைக்காக வாடுற மாதிரியும் மற்றவங்களாம் வியாபாரம் பண்ணுற மாதிரியும் நீங்கள் முடிவு பண்ணிக்கின்னு ஏதாவது பேசாதீங்க. உங்களாலாம் எங்களை மாரி சிலம்பக்கலையை நம்பி உங்களாலாம் வாழவே முடியாது. ஏன்னா நாங்கள் அதை 40 வருஷமாக அதை நாங்கள் அனுபவிக்கிறோம், அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு காணொலியை போட்டுவிட்டு அதை விளம்பரத்தை தேடிக்கின்னு அதே நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கின்னு நீங்கள் இனிமேல் அந்த கலைக்காக உயிரை கொடுத்து வளர்க்குற மாதிரியும் நீங்களே பேசின்னு இருக்காதீங்க. தயவு செஞ்சு கலையில் வந்து என்ன கற்றுக் கொடுத்துக்கிறீங்க, என்ன கற்றுக் கொடுக்க போகிறீங்கன்றதை நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒழுங்காக தெரிவிங்க. அப்புறம் ஒரு தம்பி வந்து கமெண்ட் போட்டிருந்தான் எனக்கு இன்றைக்கி ஒரு சேனலில், உங்கள் சண்டை உங்கள் கலையில் வந்து நிஜ சண்டை அப்படின்ட்டு. எந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எந்த மாஸ்டர் நிஜ சண்டை செய்வாங்க? அதுக்கு சண்டைன்னு வரும்போது நிஜ சண்டை செஞ்சு காட்ட முடியும். ஒரு கலையை நம்ம பயணிக்கும் போது மக்களுக்கும் மாணவர்களுக்கும் கலை கொடுக்கும்போது இதை வந்து நம்ம நிஜ சண்டையாக செஞ்சு அடிச்சு மண்டை கண்டை உடச்சின்னு போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துக்கிறது கிடையாது. நிஜ சண்டை கலையில் எப்படி இருக்கணும், இப்படி பயிற்சி பண்ணணும் தான் நம்ம செஞ்சு காட்டுறோம்னு சொன்னால் இரும்பு கம்பியில் வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். அப்புறம் ஒரு தம்பி நம்ம வந்து இப்போல்லாம் வந்து வித்தியாச முறையில் தாக்குறாங்க, அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறான். அந்த முண்டத்துக்கெல்லாம் சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் வந்து கல் தோண்டி முன் தோன்றா காலத்து முன் தோன்றிய தமிழ்குடி கலையில் நம்ம மன்னர்கள் வந்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து வேல்கம்பு வச்சுன்னு தான் ஒரு நாட்டை போய் ஒரு நாட்டை போய் தாக்கி போர் புரிஞ்சு தான் அந்த கலையை நம்ம நாட்டை வந்து மீட்டாங்க. இல்லை நம்ம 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 தமிழர்களை ஆண்ட அந்த வரிசையில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த மாரி வந்து பாண்டிய நாட்டு மன்னர், சேர மன்னர்கள், பல்லவர் மன்னர்கள் அந்த கலையை நிறைய வந்து உற்பத்தி பண்ணி இதை வந்து இந்த உலகத்துக்கு இந்த வந்து நம்மளோட வீரத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதனால் நீ ஏதாவது ஒரு கமெண்ட்டை போட்டுவிட்டு இப்போ வந்து கரையத்தில் அடிக்க முடியுமா, இல்லை வந்து அதில் அடிக்க முடியுமா, அந்த சேனலை பாரு, இந்த சேனலை பாருன்னு ஏதாவது ஒரு முண்டத்தனமான ஒரு கமெண்ட்டை போடுற, அதில் உனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. என் கலையை எனக்கு எப்படி பயணிக்கணும்னு எனக்கு தெரியும். அதில் அது கரெக்டாக நான் பயணிப்பேன். என்னோட ஆசான் வழி கல்வியில் நான் வந்து பயணிப்பேன். அதை உங்களுக்கும் நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட்டு தான் நான் தான் சொல்கிறேன். நீ என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்க, இல்லை நேரடியாக ஃபோன் பண்ணி என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன டவுட்டோ நான் வந்து கேட்குறேன். அப்படி வந்து இது இப்படி பண்ண முடியுமா, அதை அப்படி பண்ண முடியுமா, நீங்கள் பண்ண முடியுமானா அப்படி செஞ்சு காட்டுங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆசிரியரோ இல்லை நல்ல ஒரு மாணவனாக இருந்தால் நீங்கள் ஒரு 10 பேரை நல்ல ஒரு சண்டை தெரிஞ்சவனை கூட்டு வச்சுன்னு 10 பேரை என்ன அடிங்கப்பா, நான் அதை கம்பால் காட்டுறேன், நீ செஞ்சு காட்டு. அதை மற்ற செய்யணும்னு எதுக்கு நீங்கள் நோஸ் கட் பண்ணுறீங்க? அப்புறம் அந்த வாயாலே வடை சுடுறது, அப்புறம் இங்கே உட்காந்துன்னு பேசுறது, மரத்துக்கலையில் பேசுறது, அங்கே உட்காந்து பேசிவிட்டு நாங்கள் தான் அந்த வாரியர், நாங்கள் அந்த சோரியர்லாம் சொல்லிக்காதீங்க. கலைக்கு எந்த வாரியரும் கிடையாது, புரியுதா? கலையை கற்றுக் கொடுத்தவங்களாம் இறந்துட்டான். 90% பேர், 90% வாத்தியார் இறந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களும் கலையை ஏன் கற்றுக் கொடுக்க மாட்டாங்கன்னா உங்களை மாரி துரோகிகள் இருக்கிறதுனால தான் அந்த கலையை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆசான் வழி கல்வியே பயணிங்க. கலையை ஆசான்கள் கற்றுக் கொடுத்த கலையை ஆசான் பேரை சொல்லி பயணிங்க. இன்றைக்கி எங்கள் வாத்தியாருக்கு நாங்கள் பயப்படுறோம், மனசாட்சியோடு நடக்கிறோம். அப்படி இருந்தால் நாங்கள் திட்டு வாங்குறோம் எங்கள் வாத்தியார்கிட்ட. மனசாட்சியோடு தான் இருக்கிறோம், அப்பயும் நாங்கள் திட்டு வாங்குறோம். ஏன்னா நாங்கள் அந்த கலையை மதிக்கிறோம், எங்கள் ஆசானை நாங்கள் மதிக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு கமெண்ட் போடணும், ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுவிட்டு உனக்கு பதில் சொல்லணும்னு நினைக்க, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு நினைக்காத, பதில் சொல்ல மாட்டேன். அதனால் இந்த சண்டை எப்படின்னு சொல்லுங்கள். அதேமாதிரி இந்த மொத்தமான குச்சி வச்சு சண்டை தான் சண்டை, தொடர்பு குச்சி மாதிரி வச்சு செய்யறதுலாம் சண்டைலாம் பண்ணாதீங்க. முதல்ல பயணிங்க. உங்கள் பயணத்தை வந்து தொடர்ந்து பயணிங்க, தொடர்ந்து நீங்கள் செஞ்சு காட்டுங்க. உங்களோட கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதை விட்டுப்புட்டு நீங்கள் அவன் திறமை அவன் கம்பை போட்டு அடிக்கிறான், அடிக்கக்கூடாது தான் சட்டப்பிரகாரம். கம்பை தரையில் அடிக்கக்கூடாது, தொடையை தட்டக்கூடாது, புஜத்தை தட்டக்கூடாது. அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலத்தினோட பாரம்பரியம் இன்றைக்கி இல்லை. அது எல்லாமே நம்ம ஸ்டைல் ஆகிட்டோம். அது நம்ம என்ன செய்யுது? அது யார் பேரில் தப்பு? நான் கூட என் மாணவர்கிட்ட சொல்லிக் கொடுப்பேன், அந்த மாதிரி தரையை தட்டக்கூடாது, சபையில் தொடையை தட்டக்கூடாது, சபையில் வந்து புஜத்தை தட்டக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். வயிற்று பொழப்புக்கு நம்ம வந்து அவன் செய்கிறான், அதை நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. செய்யக்கூடாத விஷயத்தை நம்ம செய்கிறோம், செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம செய்ய மாட்டோம். இப்போ நம்ம வந்து நிறைய பார்க்குறோம், யூடியூப் சேனலில் பார்க்குறோம், அதை அதை பார்க்குறோம். ஏதாவது மாணவரையே வாயில் வந்து மாரி சுத்த விட்டுக்குன்னு ஏதாவது தான் பேசி கிடக்குறாங்க. யார் எதை கேட்குறது? ஆசான்களே இப்போ கேட்குறதுக்கு அஞ்சுறாங்க. ஏன்னா இன்றைக்கி குருவை மிஞ்ச சிஷ்யர்கள் தான் அதிகமாகிட்டாங்க. முதல்ல நம்ம ஒரு கலையை பயணிக்கிறோன்னா அது வாத்தியாருக்கு தெரியும். வாத்தியாருக்கு அந்த வீடியோ போட்டு காட்டு, இந்த வீடியோ நம்ம பயணிக்கலாமா நம்ம கேட்போம். இன்றைக்கி நாகம் பதினாறு அப்படி தான் போச்சு. நாகம் பதினாறு எங்கள் வாத்தியார் எவ்வளோ கட்டுக்கோப்பாக அதை வச்சுருந்தாரோ, அவர் காப்பிலெல்லாம் நான் வந்து அவர்கிட்ட 5 நாள் கற்றுக்கணும், 10 நாள் கற்றுக்கணும், 3 மாதம் கற்றுக்கணும், 6 மாதம் கற்றுக்கணும்லாம் இன்றைக்கி நாகம்பழம் பயங்கரமாக பயணிக்கிறோம். நம்ம அது ஒன்றுமே செய்ய முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது, அது நம்ம சொன்னால் குத்தம் தான். அப்புறம் நம்ம எங்களை மாரி என்ன, எங்கள் அப்பா புக்கை எழுதிக்கிறாரு. எங்கள் அப்பா புக்கு எதனா நான் வர புக்கை வச்சு நம்ம பண்ணலாம். என்னமோ நாங்கள் நாடோடி மாரி இந்த கலையை அப்படியே சின்ன வயசில் கற்றுக்கணும், கற்று பயணிக்கிறோம். எங்களுக்கு பின்புலம் கிடையாது. நாங்கள் அந்த கலையை கற்றுக்கும் போது எங்களுக்கு பின்புலம் எல்லாமே இந்த கலை. எங்கள் அப்பா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். எங்கள் அப்பாலாம் வந்து அந்த காலத்தில் பெரிய ஜமீன்தார் வாழல, எல்லாம் விவசாயம் பண்ணவங்க. அப்படியே எங்களை வளர்த்தாங்க. நாங்களும் இந்த கிராமத்தில் இந்த கலையை கற்று நம்ம இருந்தோம். நம்ம ஒன்றும் இப்போ நம்ம விளம்பரம் தேடிக்கிறதுக்கு அந்த வழியில் வந்தேன், நான் இந்த வழியில் வந்தேன், நான் என்ன செய்கிறேன்றதை நீங்கள், நாம் என்ன செய்ய போகிறன்றதை மக்களுக்கு கொடுங்க, மக்கள் பார்க்கட்டும், அதை பயணிக்கட்டும். இப்போ நான் கூட தான் ஒரு ஃப்ரான்ஸுக்கு போகிற வாய்ப்பு கிடச்சி ஃப்ரான்ஸுக்கு போனேன். எனக்கு ஒன்று போன வருஷம் புரஸ்கார் அவார்டு கொடுத்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா. திருமிகு மேடம் திரௌபதி முர்முக்கிட்ட நான் வந்து இப்போ அவங்க கையில் ஒரு அவார்டு வாங்கினேன். அது பெருமையாக தான் நினைக்கிறேன். அப்போ நான் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் வந்து 2012இல் வந்து கலைமாமணி விருது வாங்கினேன். அதெல்லாம் இதெல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம உழைப்பு போட்டிருக்கிறோம், அது நமக்கு கிடைக்குது. நமக்கு அரசு அங்கீகாரம் கொடுக்குது, நம்ம செய்கிறோம். மற்றபடி நமக்கு என்ன இருக்குது, கலையே செய்கிறோம். நமக்கு வாய்ப்புகளுக்கு போகிறோம். நம்ம திடீர்னு அடுத்த வருஷம் தான் லண்டன் போகிறோம். வாய்ப்பு கிடைச்சா வாய்ப்பு சொல்லி கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம அடுத்த வருஷம் போக போகிறோம். அதனால் நம்ம வந்து இது எதுக்காக, அதனால் நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம். கண்டிப்பாக ஒரு நம்ம முகநூலில் பயணிக்கிறோங்க. இந்த வீடியோவை நம்ம வந்து யார் மனசு புண்படுத்துறதுக்கோ இல்லை யாரும் துன்படுத்துறதுக்கோ கிடையாது. சில காணொலி திரும்ப திரும்ப பார்க்குறேன். சரி இது என்னடா இது இப்படி போச்சு அப்படின்னு கேட்குறேன். எனக்கு வந்து ஒரு ஆசான் வந்து சுருள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து கேட்டிருந்தார் ஒரு ஆசான், நல்ல ஆசான் தான். இதை தவிர வேறு என்ன சுருளில் வேறு என்ன இருக்குது? சுருளுக்கு மீனிங் என்ன யாருன்னே சொல்லுங்களா என்கிட்ட. ஏன் அதுக்கு சுருள்னு பேர் வந்தது? அது எப்படி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க? முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து சுருளை கத்தி இரும்பா அந்த காலத்தில் இருந்தது. அப்புறம் நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்டால் அப்புறம் உங்ககிட்ட பதில் இருக்காது. அப்புறம் நம்ம முகநூலில் வாதம் தான் பண்ணிக்கணும். அதனால் சில விஷயத்தை நான் பார்க்குறேன், எனக்கு அது கேட்கணும்னு தோணுச்சு. நான் அன்பாக தான் உங்களுக்கு கேட்குறேன். இது வந்து உங்கள் பேரில் எனக்கு ஒரு காண்டோ இல்லை ஒரு பொறாமை எதுவுமே கிடையாது. நம்ம நீங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்த மக்களுக்கு நல்லபடியாக கொடுங்க. அது கண்டிப்பாக நான் நல்லபடியாக அது இருந்ததுன்னா கண்டிப்பாக மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க, மாணவர்களும் ஏற்றுக்குவாங்க. அதனால் நாங்கள்லாம் இப்போ இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி 1000 வீடியோ விட்டுக்கிறோம். 1000 வீடியோ விட்டால் ஒரு நாளைக்கு மாதத்துக்கு 50 நாள் 1 லட்சம் கிடைக்கல அந்த வீடியோ விடல. எங்களுக்கு ஆசை, எங்களுக்கு கிடைக்கல, இன்றைக்கி கிடைச்சிக்கிது நாங்கள் விட்றோம். நீங்கள் பயணிக்கணும். தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த கலையை பயிற்சி பண்ணாங்க, அதனால தான் அந்த சண்டையை செஞ்சு காட்டினா. இதுவும் நாம் வந்து பாருங்கள் ஒரேடி சண்டை தான். அப்புறம் இது முளைக்குச்சி சண்டை, அப்புறம் தொடமுச்சி சண்டைலாம் போடாதீங்க, பாருங்கள். உங்களோட அன்பான கருத்துக்களை முகநூலில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.